ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நாங்கள் ட்ரெஸ்ஸு தம்பிக்கு ட்ரெஸ் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான், தம்பி, பாப்பா எல்லோரும் கடைக்கு போனோம். நாங்கள் பக்கத்துலேயே இருக்கிற ஷாப்புக்கு தான் போனோம். ரொம்ப தூரம் புதுக்கோட்டை அந்த மாதிரிலாம் போகல, பக்கத்துலேயே இருக்கிற ஷாப்புக்கு தான் ட்ரெஸ் எடுக்கலாம்னு சொல்லிட்டு போனோம். ஆக்சுவலாக நான் எப்பயுமே இந்த கடையில் தான் தம்பிக்கு எப்பயுமே ட்ரெஸ் எடுப்பேன். எங்களுக்கெல்லாம் வேறு ஷாப்பில் எடுப்பேன், ஆனால் தம்பிக்கு மட்டும் இந்த ஷாப்பில் தான் எடுப்பேன். நல்லாயிருக்கும் எப்பயுமே, அதனால் இங்கேயே எடுத்துக்குவேன். வாங்க ட்ரெஸ்ஸஸ்லாம் பார்க்கலாம். ஆக்சுவலாக எதுக்காண்டி ட்ரெஸ் எடுக்கலாம்னு வந்தோம் பார்த்தீங்கன்னா, தம்பிக்கு நாளைக்கு பர்த்டே, அதுக்காக தான் ட்ரெஸ் எடுக்கலாம்னு சொல்லிட்டு வந்தோம். அவனுக்கு ட்ரெஸ்ஸு வந்து எடுத்து போட்டாங்க. ஃபஸ்ட்டு அளவு வச்சு பாருங்கள் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி ஓகேன்னு சொல்லிட்டு தான் வச்சு பார்த்தேன். அவன் அவனால் நிற்கவே முடியாது ஒரு இடத்துல. அங்கே பாருங்களேன், டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிட்டான். எப்பயுமே அவனால் ஒரு இடத்துல இருக்கவே முடியாது. சரியான ஆர்வக்கோளாறு, அப்படியே பார்த்துட்டே இருக்கிறான். அவனுக்கு பிடிச்சது இருந்தால் தான் ச அவன் எடுத்துக்குவான், பண் அக்செப்ட் பண்ணிக்குவான். அவனுக்கு பிடிக்கல அப்படின்னு சொன்னால் அவன் அக்செப்ட் பண்ணிக்கவே மாட்டான். அவனே செலக்ட் பண்ணிட்டு தான் இந்த ட்ரெஸ் நல்லா இருக்குது, இந்த ட்ரெஸ் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா கேர்ள்ஸுக்கு கூட நிறைய வெ வெரைட்டிஸ் இருக்குது, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான டிசைன்ஸ் எல்லாம் இருக்குது. ஆனால் பசங்களுக்கு போய் பார்த்தோம் அப்படின்னா எல்லாம் ஒரே மாதிரி இருக்குது. எப்போ பார்த்தாலும் என்ன ஒரே மாதிரி எடுத்து போடுறீங்க அப்படின்னு கேட்குற மாதிரி தான் அவங்களுக்கு ட்ரெஸ் இருக்குது. அதனாலேயே என் பையனுக்கு ட்ரெஸ் எடுக்க போனால், ச்சே பாவம் என்ன இவங்களுக்கெல்லாம் ஒரே மாதிரி ட்ரெஸ்ஸாகவே எடுத்து போடுறாங்களே அப்படின்னு தான் எனக்கு தோணும் எப்பயுமே. சரி ஓகே, அதே ஃபீலிங்கில் தான் அவங்க நான் நின்றுட்டு இருந்தேன், என்னடா அப்படி ட்ரெஸ் இருக்கு எடுத்து போடுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தோம். சரின்னு ஃபஸ்ட்டு வந்து மேலே வந்து ஷர்ட்டும் பே ஜீனும் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்த்துட்டு இருந்தேன். அது பார்த்தா எனக்கு செட் ஆகலை, பிடிக்கல. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு வேறு ஏதாவது இருக்கான்னு சொல்லிட்டு தான் இந்த கோட் மாடல் எடுத்து போடுங்க அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தேன். நல்லா இருந்துச்சு, கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா இருந்துச்சு கோட் மாடல். சரின்னு சொல்லிட்டு ஒரு இதை மட்டும் எடுத்து போட்டாங்க. அதில் வெரைட்டிஸ் பார்த்து எடுத்துக்கிட்டு போகலாம் அப்படின்னு தான் கலர்ஸ் எடுத்து போட சொன்னேன். அதுக்கு அதுக்கிடையில் பாருங்கள் கீழே இறங்கிட்டான். மாடியிலேருந்து கீழே இறங்கி அவன் மட்டும் போகிறேன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டான். ஒரு இடத்துலையே அவனால் இருக்க முடியாது, டான்ஸ் தான் எனி டைம் டான்ஸு, அது மாதிரி தான் பண்ணிகிட்டே இருப்பான். பாருங்களேன் நீங்களே என்னென்ன பண்ணுறான்னு. அவனையே ஒரு ஆள் வாட்ச் பண்ணிகிட்டே இருக்கணும். நம்ம எங்கேயாவது கிளம்பணும்னு வச்சுக்கோங்க, அவனுக்கு ஒரு ஆள் வச்சுட்டு வாட்ச் பண்ணிகிட்டே இருக்கிறதுக்கு தான் வச்சோன்னா தான் சரியாக இருக்கும். அந்த ட்ரெஸ்ஸு அவனுக்கு செலக்ட் பண்ணியாச்சு. அதை வந்து அந்த அங்கே இருக்கிற பையனே எடுத்துகிட்டு வந்து கீழே பில்லு போட்டு தரேன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் அவன் வந்து நான் தான் கொண்டு போய் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவனே எடுத்துகிட்டு வந்து பில்லு போடுறதுக்கு கொடுத்துட்டு கீழே நின்றுட்டு இருந்தான். இப்போ பாருங்கள் என்னென்ன பண்ணுறான் பார்த்தீங்களா.
பயங்கரமாக பண்ணுவான். அந்த பேப்பர் எடுத்து மேலே தூக்கி வீசி விளா அதில் வந்து விளையாண்டுட்டு இருக்கான். என்னெல்லாம் க்ரியேட் பண்ணி விளையாடுறான் அப்படின்னு எனக்கே கொஞ்சம் ஆச்சரியமாக இருந்துச்சு. அந்த ஸ்பாட்டில் ஏதாவது ஒன்று யோசித்து அதை வச்சுட்டு விளையாண்டுட்டு பண்ணிட்டு இருப்பான். சின்ன பிள்ளைங்க இல்லையா, அதுவும் பசங்கன்னா ஒரு ஒரு மாதிரி தான், அவங்களுக்கு மட்டும்தான் அந்த மாதிரி வால்தனம்லாம் தோணும். இதுவே பாப்பாலாம் அந்த மாதிரி பண்ணது கிடையாது. சின்ன பொண்ணாக இருக்கும்போதுமே இப்படிலாம் பண்ண மாட்டான். ஆனால் இவன் வந்து கொஞ்சம் க்ரியேட்டிவாக அந்த ஸ்பாட்டில் என்ன கிடைக்குதோ அதை வச்சு அவன் வந்து விளையாட ஆரம்பிச்சிருவான். சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ட்ரெஸ்ஸு செலக்ட் பண்ணியாச்சு. கோட் மாடல் ட்ரெஸ்ஸே செலக்ட் பண்ணிவிட்டு வந்தோம். சரி ஐஸ்கிரீம் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கேட்டாங்க பசங்க ரெண்டு பேரும் கேட்டாங்க. சரி ஓகே வாங்க ஐஸ்கிரீம் வாங்கி கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட்டோம். அப்புறம் அங்கே வந்து இவன் வந்து ஸ்ட்ராபெரி மில்க் ஷேக் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டான். ஆனால் அதுவுமே சாப்பிட மாட்டான், ஆனால் கேட்டான். சரி ஓகே நாளைக்கு பர்த்டே பாயாச்சா, அவனோட சந்தோஷத்தை ஏன் வந்து செய்யாமல் இருப்பானே அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ட்ராபெரி மில்க் ஷேக்குக்கும் அப்புறம் வந்து ச சிக்கன் சாண்ட்விட்சும் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஐடியா பண்ணிவிட்டு ஆர்டர் கொடுத்துட்டோம். ஐஸ்கிரீம் மட்டும் ஃபஸ்ட்டே கொண்டாந்து கொடுத்துட்டாங்க. சரி ஓகே பாப்பா சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இவன் போய் பாருங்களேன், ஐயோ ஸ்ட்ராபெரி மில்க் ஷேக் வரல வரலன்னு சொல்லிட்டு அங்கேயே புலம்பிக்கிட்டு நின்னான். இப்படி வரும்பா வா வான்னு கூப்பிட்டேனா வரவே மாட்டேன், நான் புலம்பிக்கிட்டே நின்றுட்டுருக்கான். ஸ்ட்ராபெரி மில்க் ஷேக் அது வந்ததுக்கப்புறம் தான் வந்தான். சிக்கன் சாண்ட்விச் வாங்கினோம், ஸ்ட்ராபெரி மில்க் ஷேக் வாங்கிட்டு சாப்பிட்டுட்டு இருந்தோம். அவனோட பர்த்டேக்காக சரி கேட்குறாங்க பிள்ளைங்க அப்படின்ட்டு வாங்கி கொடுத்தோம். சாப்பிட்டுட்டு எல்லாத்துக்கும் பில்லெல்லாம் பே பண்ணிவிட்டு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இருந்தோம். ஆனால் என்ன பிள்ளைங்க சாப்பிட மாட்டாங்க, ஆனால் ஆசைப்படுவாங்க. எல்லா குழந்தைங்களுமே அப்படி தான், என் பிள்ளைங்களும் அப்படி தான். Okay friends, bye.